கொஞ்சம் வீட்டை போங்க, சரியா? நான் கூப்பிட்டு சரியா? சரியா? ரைட், உங்களுக்கு அம்மா சரியா? போங்க போகலாம், சரியா? சரி, சரி. சரி, வாங்க, கொஞ்சம் கை தொடியா. இன்று
கொஞ்சம் எல்லாருக்கும்
மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். குறிப்பாக உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், மட்டக்களப்பு மக்கள் எனக்கு வெளியிடுவதற்கான ஆணையை இப்போ தந்திருந்தார்கள். இருந்தாலும் நீதிமன்றம் வெளியிடுவதற்கான ஆணை என்று வழங்கியிருக்கிறது. மகிழ்ச்சி. ஏற்கனவே நாங்கள் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகள் போல மக்களோட மக்களாக இருந்து என்னுடைய உயிர் இருக்கும் வரைக்கும் மக்களோடு நின்று மக்கள் பணி
எடுத்துக்கலாம்.
என்னை நம்பி வாக்களித்த மக்களோடு இருப்பது மாத்திரமல்ல, என்னை நம்பி காத்து கிடந்து வெளியே வர வேண்டும் என்று எண்ணி பிரார்த்தனை செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். சரி, அவ்வளவுதான் காய்க்கிறேன்.
அண்ணா சொல்லுங்க அண்ணா, திருப்பி திருப்பி.
இன்று பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஆட்சேபனை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அது தொடர்பில் என்ன கூறுகின்றீர்கள்?
உங்களுக்கு தெரியும், சுமந்திரன் அவர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனை பற்றி நான் கதைப்பதற்கு விரும்பவில்லை. அவர் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், நான் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர். அவருக்கு கிடைத்த வாக்குகள் என்ன, எனக்கு கிடைத்த வாக்குகள் என்ன? அவருடைய வாதம் என்னவென்றால், பிள்ளையான் அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணப்பட்டவர், அவரை வெளியில் விடக்கூடாதுங்கிறார். அப்படி என்று சொன்னால் அப்பாவிகளாக கைது செய்யப்பட்டிருக்கிற, பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிற அனைவரும் விடுவிக்கப்படாத நிலையில் உருவாகும். ஆகையால் அவர்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாதம் செய்வது என்பது வேடிக்கையான விடயமாக நான் பார்த்தேன்.
பொதுஜன பெரமுன ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடுதான் உங்களுடைய விடுதலை குறித்து நியாயமான ஒரு முடிவு வந்திருக்கிறது. இது தொடர்பாக நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
உண்மையிலேயே பொதுஜன பெரமுன ஆட்சி அமைத்த என்பது உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதியாக ஒரு வருடம் முடிந்திருக்கிறது. ஆகையால் என்னுடைய வழக்கு என்பது உங்களுக்கு தெரியும், திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கல். அதை இன்றுதான் நீதிமன்றம் உணர்ந்திருக்கிறது.
பிரசாந்தன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிற நிலையில் கட்சியில் மறுசீரமைப்பு ஏதாவது?
அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இல்லை. கட்சியை மறுசீரமைக்கணும். கட்சியை விரைவாக இன்னும் கிழக்கு மாகாணம் பூரா கட்டி எழுப்பப்படும். அப்படி ஒரு நிலைமை இல்லை.
எதிர்வரும் மாகாண சபை இருக்கிறீர்கள். இனி உங்களுடைய அரசியல் பயணம் எவ்வாறு இருக்கும்?
மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய மாதிரி அமையும்.
எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தனித்து போட்டியிடுமா அல்லது பொதுஜன பெரமுன இணைந்து போட்டியிட?
காலம்தான் தீர்மானிக்கும். எப்படியும் கிழக்கு மாகாண சபையை ஆட்சி செய்வதற்கான முடிவுகள் எடுப்போம்.
இன்று மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் ஜோசப் பரராஜசிங்கம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர் தொடர்பான கொலை வழக்கு எதிரிகளாக இருந்த ஐவர், அவர்கள் முதலாம் இரண்டாம் எதிரிகள் அவர்கள் கொடுத்த வாக்குமூலம், நீதவான் முன்னால் கொடுத்த வாக்குமூலமானது சுயேட்சையாக வாலண்டரியாக கொடுக்கப்படவில்லை. அவர்கள் தூண்டுதல் அல்லது அச்சுறுத்தல் காரணமாக அந்த வாக்குறுதியை வழங்கியிருந்தார்கள். ஏற்கனவே சிஐடியின் கட்டுக்காவலில் இருந்து நேரடியாக இங்க மட்டக்களப்பு மாவட்ட நீதவான் முன்னால் முன்னிலைப்படுத்தி அந்த வாக்குமூலம் வழங்கப்பட்டிருந்தது. அதனை எதிர்த்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் செய்த மீளாய்வு விண்ணப்பத்தின் பிரகாரம் குறித்த ஒப்புதல் வாக்குமூலத்தை மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. உங்களுக்கு தெரியும், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்கள் அநேகமாக ஒப்புதல் வாக்குமூலத்தை கருத்தாக கொண்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஒப்புதல் வாக்குமூலமானது சுயேட்சையாக வழங்கப்பட்டதா என்பது கேள்வியாக இருந்தது. ஆகவே மேன்முறையீட்டு நீதிமன்றம் அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை நிராகரித்து தீர்ப்பு வழங்கியிருந்தது. அந்த தீர்ப்பின் ஒரு அம்சமாகவே இன்று மட்டக்களப்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் சட்டமா அதிபர் ஒப்புதலின் பெயரில் எதிரிகளுக்கான பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கை கொண்டு நடத்துவதா இல்லையா என்கின்ற தீர்மானம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி நீதிமன்றில் வழக்கு கூப்பிடப்பட்டு போதிய சாட்சிகள் இருந்தால் கொண்டு நடத்துவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது.
நீதிமன்றங்களிலே எடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒன்று, முன்னைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களுடைய கொலை வழக்கு. அதிலே முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கிறார். அவருக்கு பிணை வழங்குவது சம்பந்தமான உத்தரவு ஒன்று நீதிமன்றத்தில் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே முதன்முறையாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக திருமதி பரராஜசிங்கம் அவர்களுடைய வேண்டுதலின் பேரிலே நான் திரு சயந்தனோடு ஆஜராகி சமர்ப்பணங்களை செய்தேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த குற்றவியல் நடவடிக்கைகளிலே பங்கு பெறுவதற்கு முழுதான உரித்து இருக்கிறது என்பதை 2015ஆம் ஆண்டு 4ஆம் இலக்க சட்டத்திலிருந்து மேற்கோள் காட்டி அந்த அனுமதியை பெற்று இந்த வழக்கிலே பிணை வழங்குவது சம்பந்தமாக எங்களுடைய ஆட்சேபனையை நான் தெரிவித்தேன். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே விளக்கம் நடைபெறுகிற போது பிணை வழங்குவதில்லை என்கின்ற சட்டமா அதிபருடைய வழமையான நிலைப்பாட்டுக்கு அமைவாகத்தான் எல்லா வழக்குகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. மற்ற வழக்குகளிலே தமிழ் அரசியல் கைதிகள் விசேடமாக எவருக்கும் பிணை வழங்கப்படாமல் இருக்கிற சூழ்நிலையிலே இங்கும் பிணை வழங்குவதை ஆட்சேபிப்பதாக நான் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கிறேன். ஆனாலும் இன்றைய தினம் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் 7(1) காப்பு வாசகத்துக்கு அமைவாக சட்டமா அதிபர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அவர்களுக்கு பிணை, அவர் கூட இருக்கிற மற்ற சந்தேக நபர்களுக்கும் பிணை வழங்குவதற்கு தனக்கு ஆட்சேபனை இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். ஆகையினாலே நீதிமன்றம் அவருக்கு மற்ற எதிரிகளுக்கும் பிணை வழங்கி கட்டளையிட்டிருக்கிறது. திரும்பவும் அந்த வழக்கு டிசம்பர் 8ஆம் தேதி விளக்கத்திற்கு எடுக்கப்படும். அந்த வேளையிலே சட்டமா அதிபர் இந்த வழக்கை தொடர்ந்து நடத்துவதா இல்லையா என்கின்ற முடிவை நீதிமன்றத்துக்கு அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். இரண்டு முன்னின்று அந்த நிகழ்வை பொது அரங்கிலே நடத்துமாறு அவருக்கு நான் அழைப்பு விடுக்கிறேன்.